Hi friends, welcome to Chitrasampath சேனலுக்கு. பாருங்கள், எங்கள் வீட்டு குட்டீஸுங்க வந்து வாழைப்பூ வந்து நான் வந்து வாழைப்பூ வடை செய்யலான்ட்டு க்ளீன் பண்ண சொன்னேன். வாழைப்பூவை ரெண்டு குட்டீஸும் வந்து அழகாக தோல் எடுத்து கொடுத்துட்ருக்காங்க எனக்காக. இங்கே பாருங்கள், பூ காமிங்க. இங்கே பாருங்கள், மேலே இருக்க தோல் மட்டும் சுத்தமாக எடுத்துகிட்ருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த பூ வந்து நாங்கள் பிச்சு நாங்கள் வந்து சுத்தம் பண்ணிப்போம். இங்கே பாருங்கள், இந்த பாப்பா எடுத்துகிட்ருக்காங்க. இங்கே பாருங்கள், இந்த பாப்பா எப்படி எடுக்கிறாங்கன்னு பாருங்கள். காமிங்க குட்டி பாப்பா. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா ஒரு தாமரை மலர் மாதிரி நல்லா உரிச்சிட்ருக்காங்க. எப்படி இருக்குது உரிக்க?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா? இந்த வாழைப்பூவில் பாருங்கள், இதெல்லாம் வந்து கீழே வந்து உதுத்தி விட்றாங்க இவங்க எல்லோரும் சேர்ந்து. சாதனா, அந்த பூ எப்படி சுத்தம் பண்ணுறது சொல்லி கொடுங்க,
ஃபஸ்ட்டு ஒன்று எடுத்துக்கணும்.
தெளிவாக காமிங்க.
அடுத்து வந்து இங்கே ஒன்று இருக்கும், பக்கத்து
அது எந்த மாதிரி இருக்கும்? பிளாஸ்டிக் மாதிரி இருக்கும் லைட்டாக.
லைட்டாக பிளாஸ்டிக் மாதிரி கவர் மாதிரி இருக்கும். அதை எடுத்து கீழே போட்டுறோம்.
ம்
அப்புறமா இதுக்குள்ளே வந்து ஒன்று நீட்டாக இருக்கும். அதை எடுத்து
அது எப்படி இருக்குன்னு க்ளோஸ் அப்பில் காமிங்க. ம்
அதை பிச்சுட்டா க்ளீன் பண்ணியாச்சு.
இங்கே பாருங்கள், இந்த மாதிரி இருக்கும். மீதிலாம் வந்து நார்மலாக இருக்கும். இவ்வளோ ஈஸியாக வந்து எங்கள் சாதனா வந்து உங்களுக்கு சொல்லியிருக்காங்க. இந்த குட்டிக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பாராட்டு தெரிவிங்க.
எனக்கு
நீங்கள் சொல்லுங்கள் எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு. இந்தாங்க.
இங்கே வந்து பேப்பர் மாதிரி இருக்கும். அது பிச்சு போட்டு இங்கே நடுவில் இது மாதிரி இருக்கும்.
ம் ம் ஆ
அது எடுத்துட்டு அவ்வளோதான்.
அவ்வளோதானா? ஓகே. அங்கே பாருங்கள், அப்படியே பின்னாலே பாருங்கள், எங்கள் வீட்டு நாய்க்குட்டி எப்படி தூங்கிட்டு இருக்குன்னு. அவ்வளோ தூக்கம் கேட்குதுங்க பகல்லையே அவனுக்கு.
One minute.
என்னது ஒன் மினிட்?
ஹாய்
ஏய் வேணாம் வேணாம் வேணாம், பாவம் disturb பண்ணாத.
hi
அச்சோ, தூங்கட்டும் விடு பாவம். அப்புறம் அவ்வளோதானா? அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ச கமெண்ட் பண்ணி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த குட்டீஸ்க்காகவே சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பாருங்கள், குழந்தைங்க வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டு உரிச்சிட்ருக்காங்க.
bye friend.
கொடுங்க, இதுக்காகவே நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். Bye friends.